ஏய், அங்கிட்டு அங்கிட்டு போண்டா, வாடா நடுவுல. அப்பாண்டா கிளியரா தெரியும். அங்கிட்டு சுத்தி போவான்.
அங்க போய் உட்காரணும்.
ஆ, அதான் அங்கதான் வா, அங்கதான் வா.
அங்கெல்லாம் வேணாம், இங்க உட்காரணும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எதற்காக வேண்டி எதிர்பார்த்து கொண்டிருந்தோமோ, எதற்காக எதை நோக்கி நாம் விழி காத்திருந்தோமோ அற்புதமான நிகழ்வு நூற்றி நான்காவது ஆண்டு பட்டம் பெறும் மௌலவிகளை இப்பொழுது அழைக்கிறோம்.
வா வா.
முதன் முதலாக செங்கல்பட்டு மாவட்டம் ஜமீன் பல்லாவரம் சார்ந்த ஜனாப் பி சான்பாஷா அவர்களின் மகனார் மௌலவி சி அப்துல் ரஹ்மான் ஆலிம் நூரியு பிபி அவர்களுக்கு எங்கள் கல்லூரியின் ஆன்மீக தந்தை ஷேகுல் ஜாமியா அவர்கள் அவருடைய பொருட்களத்தால் சனது வழங்குகிறார்கள்.
இல்ல, அங்கிட்டு வா.
பீபிள்.
ஜனாப் எம் அப்பாஸ் அவர்களின் மகனார் மௌலவி அஃலல் ஏ ஷாவுல் ஹமீத் ஆலிம் நூரி பி அரபிக் அவர்களுக்கு எங்கள் ஷேகுல் ஜாமியா அவர்கள் சனது வழங்குவார்கள். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டவர்த்தி ஜனாப் ஜே ஷாவுல் ஹமீத் அவர்களின் குமாரர் மௌலவி எஸ் ஹாரிஸ் ராவுத்தர் ஆலிம் நூரியு பிபி அவர்கள் அழைக்கிறோம். நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டை ஜனாப் ஏ அப்துல் ஷஃபி அவர்களின் மகனார் மௌலவி ஏ முஹம்மது இம்ரான் ஆலிம் நூரி பிபி அவர்களை அழைக்கிறேன். கடலூர் மாவட்டம் லால்பேட்டையை சார்ந்த ஜனாப் ஏ அன்வர் அவர்கள் அலி அவர்களின் குமாரர் மௌலவி ஏ அப்துல்லா ஆலிம் நூரி பிபி அவர்களை அழைக்கிறேன். நூற்றி ஐந்தாம் ஆண்டு பட்டம் பெறும் மௌலவிகள்.
கடலூர் மாவட்டம் பண்ருட்டியை சார்ந்த ஜனாப் எம் காஜா மைதீன் அவர்களின் குமாரர் மௌலவி கே முகமது அப்பாஸ் ஆலிம் நூரியு பிபிஏ ஹெச்டிசிஏ. அடுத்து சனது பெறும் மாணவர் தஞ்சாவூர் மாவட்டம் அதிராம்பட்டணம் மௌலவி ஏ முகமது இஸ்ஹாக் ஆலிம் நூரியு ஃபாஜில் மன்பை அவர்களின் குமாரர் மௌலவி எம் முகமது முர்ஷித் ஆலிம் நூரியு பிபி அவர்கள் அழைக்கிறேன். புதுக்கோட்டை மாவட்டம் ரகுநாதபுரம் புதுவிடுதி சார்ந்த ஜனாப் எம் அன்வர் அலி குமாரர் மௌலவி ஏ ஷேக் அப்துல்லா ஆலிம் நூரி பிகாம் அவர்கள் அழைக்கிறேன். பாக்கியம் பெற்ற இந்த மௌலவிகளின் சார்பாக எங்கள் ஆன்மீக தந்தை அவர்களுக்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
அல்ஹம்துலில்லாஹ்.